கொள்கைகளை பேசி, மேடைகளில் பேசி, மக்களிடம் கவர்ச்சியை ஏற்படுத்தி, அந்த கவர்ச்சி மூலம் ஆட்சியை ஏற்படுத்தி, அந்த ஆட்சியின் மூலம் ஊழலை மட்டுமே செய்து கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கம் தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. எல்லாமே மீடியா செட்டிங், பக்கா செட்டிங். செட்டிங் பண்ற தவிர எதுவுமே தெரியாது. என் தலைவரை பார்த்து நடிகருக்கிறீங்க. அவர் எப்பயுமே சொன்னார், இப்ப கூட பதிவுல, என்னுடைய ஒரே ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, முடிந்தவொடனே என்னுடைய வாழ்க்கை முழுவதும் மக்களுக்காக டிக்ளேர் பண்ணிட்டார். ஏன் தலைவரை பார்த்து நீங்க ஏன் நடிச்சிட்டு இருக்கீங்க? இப்ப கொஞ்சம் அவர் போடுற பேண்ட் சட்டையை மாத்தி நடிச்சா கூட பரவாயில்ல. அடுத்த அறுபத்தி ரெண்டு வாரங்கள் நாம் தான் எதிர்க்கட்சி தலைவர், நம் தலைவர் தான் எதிர்க்கட்சி தலைவர். இப்பொழுது தளபதி என்று அழைக்கக்கூடிய நாம் தலைவர் என்று அழைக்கக்கூடிய ஒரு பரிணாமத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற சென்று கொண்டிருக்கின்ற நம்மளுடைய தலைவர், கொள்கை தலைவர், எதிர்காலம் அல்ல, இன்றைய எதிர்காலம் எப்பொழுதும் தமிழகத்தின் முகம் நம்மளுடைய தலைவர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். பிறப்பால் ஒரு தலைவர் உருவாகக்கூடாது, மன்னராட்சி ஒழிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு உண்மையை கூறியதற்காக பல்வேறு சூழ்ச்சிகள் என்னை சூழ்ந்த பொழுது ஒரு அழைப்பு வந்தது திரு தலைவர் தலைவர் அவர்களிடமிருந்து. உங்களுடைய இடம், உங்களுடைய கொள்கை தமிழக வெற்றி கழகத்தில் இருந்து துவங்குங்கள் என்று. நான் ஏன் தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்தேன் என்கின்ற பதிவை நான் இங்கு பதிவு செய்ய வேண்டும். சிறு வயதில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களிடமும் தந்தை பெரியார் அவர்களிடமும் இணைக்கப்பட்டவன் நான். அந்த கொள்கை வழியில் பல்வேறு அரசியல் கட்சிகளில் பணி சேர்ந்த அனுபவம் இருக்கிறது. ஆனால் என்னுடைய ஒரே கேள்வி, தந்தை பெரியார் அவர்களை சமூக சீர்திருத்தத்தை பேசக்கூடிய இந்த அரசியல், எழுபது வருட அரசியல் எப்பொழுதும் புரட்சியாளர் அம்பேத்கரை மேடையில் ஏற்றியது கிடையாது. போலி கபடவாதிகள் பெரியாரையும் சமூக சீர்திருத்தத்தையும் முன்னிலைப்படுத்தியே இன்றைய அரசியல் ஒரு போலி கபடதாரிகளின் கைகளில், ஒரு ஊழல்வாதிகளின் கைகளில் இருந்து கொண்டிருக்கிறது. அதை துடைத்தெறிய வேண்டும்.
உண்மையான, அவர் கூறியதை போல மக்களிடம் உண்மையான உணர்வு அற்ற தலைவர்கள் தான் நான் பார்த்த பல்வேறு அனுபவங்கள். அந்த உணர்வு தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறது. ஒரே கட்சி பெரியாரையும் அம்பேத்கரையும் இணைத்து சமூக சீர்திருத்தத்தை உருவாக்கக்கூடிய ஒரு இயக்கமாக பரிணமித்துக் கொண்டிருக்கிறது. எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. வெற்றி பெற்று ஒவ்வொரு துறையிலும் ஊழல் செய்து முப்பது வருடங்களுக்கு முன்பு எந்த பொருளாதாரம் வலிமை இல்லாதவர்கள் இன்று மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களை நடத்தி கொண்டு சினிமா துறையில் பல்வேறு தொழில்களை நடத்தி கொண்டு இருக்கின்ற ஒரு அரசாங்கமாக அரசை நோக்கிய ஒரு ஒரு அரசியல் இன்று இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரே மாற்று தமிழக வெற்றி கழகம். அதற்கு ஒரே சிந்தனை உள்ள தலைவர் நம்மளுடைய தலைவர் விஜய் அவர்கள். எல்லோரும் பொதுவா கொள்கை ரீதியா இருக்கக்கூடியவர்கள் தொலைக்காட்சி விவாதிகள் பேசிக் கொண்டிருப்பார்கள். நடிகர் அவருக்கு கொள்கை தெரியுமா அப்படிங்கின்ற விமர்சனம் இன்றைக்கு வரைக்கும் வைத்துக் கொண்டிருப்பார்கள். எழுபத்தைந்து வருடங்களாக கொள்கை பேசிய தலைவர்கள் இதுவரையும் என்ன மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறார்கள்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பிரச்சாரம் திமுக செய்த பொழுது தமிழகத்தை கடனில் செலுத்திய மாநிலம் அதிமுக ஐந்து லட்சம் கோடியை விட்டு சென்றது. பதினைஞ்சு வருஷமா அஞ்சு லட்சம் கோடி தமிழக அரசு வாங்கியது. இன்றைக்கு வந்த நாலே வருஷத்துல நாலு லட்சம் கோடி, இன்றைக்கு ஒன்பது லட்சம் கோடியாக கடன் சென்றுகிட்டு இருக்கிறது. பாலிசி ஃபெயிலியர்ஸ், கொள்கைகளை பேசி மேடைகளில் பேசி மக்களிடம் கவர்ச்சியை ஏற்படுத்தி அந்த கவர்ச்சி மூலம் ஆட்சியை ஏற்படுத்தி அந்த ஆட்சியின் மூலம் ஊழலை மட்டுமே செய்து கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கம் தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. மேம்பட்ட நாடுகளில் ஊழல் எப்படி இருக்குன்னா, வளர்ச்சி ஊழல், பொருளாதாரத்தை உருவாக்குவாங்க, அதுல ஊழல் இருக்கும். இங்க கடனை உருவாக்கி அதுல ஊழல் பண்றாங்க. இதுதான் பிரச்சனை. ஊழல் பண்றீங்க, ஒரு பொருளாதாரத்தை உருவாக்கி ஊழல் பண்ணா கூட வந்து ஒரு பெரிய புரட்சியை வந்து மேலை நாடுகளை பார்க்கலாம். இங்க கடனை உருவாக்கி ஊழலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்மளுடைய தலையில எல்லாம் ஒன்பது லட்சம் கோடி இருக்கு. இன்னைக்கு நாலே வருஷத்துல நாலு லட்சம் கோடி. கேட்டா பொருளாதாரம் வளர்ந்துருச்சு, பத்து லட்சம் கோடியை கொண்டு வந்துட்டோம். எல்லாமே மீடியா செட்டிங், பக்கா செட்டிங். செட்டிங் பண்ற தவிர எதுவுமே தெரியாது. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், என் தலைவரை பார்த்து நடிகர் இருக்கிறீங்க. அவர் எப்பயுமே சொன்னார், இப்ப கூட பதிவுல, என்னுடைய ஒரே ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, முடிந்த உடனே என்னுடைய வாழ்க்கை முழுவதும் மக்களுக்காக டிக்ளேர் பண்ணிட்டார். டிக்ளேர் பண்ணிட்டார், ஓப்பனா டிக்ளேர் பண்ணிட்டார். ஆனா ஏன் தலைவரை பார்த்து நீங்க ஏன் நடிச்சிட்டு இருக்கீங்க இப்ப? அதுவும் கொஞ்சம் அவர் போடுற பேண்ட் சட்டையை மாத்தி நடிச்சா கூட பரவாயில்ல. இதுல இருந்து ஒரு பதிவாகுது, உங்களுக்கு முதல்வரும் ரசிகர் தான். அப்புறம் நம்ம எல்லாம் வந்து அண்ணன் கூப்பிடுவோம், எல்லாரும் அண்ணன் அண்ணன் தான் கூப்பிடுவோம். அடுத்த நாள் பார்த்தா வாரிசு, பிறப்பால் பிறப்பால் பதவி அடைந்தவர் அண்ணன் சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியல. சோ தூக்கத்துல எல்லாம் இப்ப என்ன நடக்குதுன்னா, ஆளுங்கட்சிக்கு தூங்கும் போது நடக்கும் பொழுது இந்த கூட்டத்தை எப்படி அடக்குறது? நம்ம மணி சொன்ன மாதிரி இது என்ன களிமண்ணா? ரசிகர் கூட்டம். ஆமாப்பா, இப்படிதான் எம்ஜிஆர் சொன்னீங்க, எழுபத்தி ஏழுல தூக்கி போட்டாரு, எண்பத்தி ஒன்பது வரைக்கும் வர முடியல, அவர் உயிரோட இருக்க வரைக்கும் வர முடியல. ஏளனம் பேசுவதை நிப்பாட்டுங்கள், ஒருத்தரை ஒருமையில் பேசுவதை நிப்பாட்டுங்கள், மக்கள் வரவேற்பார்கள். தன்னுடைய தொழிலை தன்னுடைய பொருளாதாரத்தை தூக்கி எறிந்த தலைவரை வரவேற்பார்கள். ஆட்சியை அமைத்து பொருளாதாரத்தை உருவாக்கக்கூடிய அரசாங்கங்கள் தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பொருளாதாரத்தை தூக்கி எறிந்த ஒரு தலைவரை நாம் பார்த்துக் கொண்டிருக்கப்படுகிறோம். அதற்கு ஒரு தைரியம் வேண்டும். அந்த தைரியத்துடன் தான் நம் நாமும் நம்முடைய தலைவரும் இங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களும் ஒன்றிய பொறுப்பாளர்களும் ஏன் பூத் லெவல் செக்ரட்டரியிலும் எல்லோரும் ஒரே பயணத்தை நோக்கி செல்ல போகிறோம்.
நம்ம ஜெனரல் செக்ரட்டரி அண்ணன் நேற்று கிளம்பும் போது நாலு மணி, ஆனா ஆறு மணிக்கு இருந்தார் காலையில. புதுசா உட்காந்து மேடையில யூடியூப்ல உட்காந்துட்டு ஜான் ஆரோக்கிய சுவாமிக்கும் மாதவ் அர்ஜுனாவுக்கும் பொருளாளர் அவர்களுக்கும் பொதுச் செயலாளருக்கும் பிரச்சனை. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நாங்க ரொம்ப கிளியரா இருக்கோம், ரொம்ப கிளியரா இருக்கும், போக்கஸ்டா இருக்கும். நான் ஸ்போர்ட்ஸ்மேன், அண்ணன் நம்பர் ஒன், நடிகர் இல்ல, இண்டஸ்ட்ரியோட நம்பர் ஒன். நிறைய பேர் வந்து சினிமாவில் நடிச்சாங்க. எதுக்குன்னா பிரபலம் ஆகணும், பிரபலமான அரசியலுக்கு வரணும், அரசியல் ஆகணும்னா துணை முதலமைச்சர் ஆயிடணும், அவ்வளவுதான். இங்க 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 உண்மையா இருந்து நம்பர் ஒன்னா இருக்காரு ஒரு இண்டஸ்ட்ரியில. அதுக்கு ஒரு தைரியம் வேணும், அதுக்கு ஒரு உழைப்பு வேணும், அதுக்கு ஒரு கமிட்மெண்ட் வேணும், அதுக்கு ஒரு மக்கள் ஆதரவு வேணும். இங்க மக்கள் ஆதரவு இல்லாம யாராலையும் நம்பர் ஒன் ஆக முடியாது. நீங்க எந்த விதமான ராஜாங்கத்தை உருவாக்கலாம், நீங்கள் எந்த விதமான மன்னராட்சியை உருவாக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ரஷ்ய புரட்சி, ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது பிரெஞ்சு புரட்சி. இந்த புரட்சியை படியுங்கள். இந்த மன்னராட்சி அதிகாரத்தை யூஸ் பண்றது, எங்க கட்சிக்காரங்க மேல எஃப்ஐஆர் போடுறது, சிறை செல்வதற்கும் நாங்கள் தயார், சிறை செல்வதற்கும் நாங்கள் தயார். சிறைகளை பார்த்து பயப்படுபவர்களை நாங்கள் சிறையும் செல்வோம், சென்ட் ஜார்ஜ் கோட்டையும் செல்வோம். அடுத்த அறுபத்தி ரெண்டு வாரங்கள் நாம் தான் எதிர்க்கட்சி தலைவர், நம் தலைவர் தான் எதிர்க்கட்சி தலைவர். தயாராவோம். நீங்கள் எதையும் செய்யுங்கள், எத்தனை போலீஸ் வேணா பண்ணுவாங்க. நம்ம தலைவர் விகடன் மேடல சொன்னார், உங்களுடைய கூட்டணி, உங்களுடைய கூட்டணி அரித்மாட்டிக்ஸ், உங்களுடைய கூட்டணி பலமான கூட்டணி, இதெல்லாம் உடையும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு இதேதான் யோசிச்சாங்க. திமுக முப்பது பர்சன்டேஜ், காங்கிரஸ் பத்து பர்சன்டேஜ், நாற்பது, அதோடு சேர்ந்து பிஎம்கே எட்டு பர்சன்டேஜ், விசிகே எல்லாம் சேர்ந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் வர சொன்னாங்க. ஆனா இருநூத்தி மூணு தொகுதிகளில் அன்றைக்கு இருந்த ஜெயலலிதா மேடம் ஜெயிச்சாங்க. எதிர்கட்சி தலைவராக கூட ஆக முடியல. சோ தமிழக மக்களுக்கு தெரியும் ஆட்சியோட பிரச்சனை என்ன. முப்பத்தி ஆறு பர்சன்ட் இபி விலை ஏத்தி இன்னைக்கு எந்த இண்டஸ்ட்ரியும் ரன் பண்ண முடியல. நீங்க கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் பத்துமா? ஆயிரம் ரூபாய் கொடுத்து பத்தாயிரம் ரூபாய் புடுங்கிட்டீங்க மக்கள் கிட்ட. இதையெல்லாம் என்னுடைய தலைவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து பேசுவார் கூடிய விரைவில். அவருடைய பயணம், அவருடைய ஒவ்வொரு நொடியோடைய பயணம் தமிழகத்தில் அதிர்வலைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா ஏற்படுத்தியது போல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் ஏற்படுத்தியது போல அடுத்த பிளவு ஏற்படும் தமிழகத்தில்.
அதற்கு எல்லா அஜெண்டா ரெடி, எல்லாமே பிளானிங் ரெடி. எல்லாரும் சொல்லுவாங்களே தேர்தல் அரசியல், இவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும். ஒரு பெரிய மினிஸ்டர் அவர் வந்து ஒரு பூத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பாரு. அவர் அவர் வந்து கோயம்புத்தூர் பக்கம் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு. ஒருத்தர் திருச்சி பக்கம் பார்த்துக்குவாரு, ஒருத்தர் வந்து திருவண்ணாமலை பக்கம் பார்த்துக்குவாரு. பத்து இன்ஜினியரிங் காலேஜ் வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் மக்கள் தூக்கி போட்டதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் திரு எம்ஜிஆர் அவர்களை கொண்டு வரும் போதும் பண பலத்தை நோக்கி இல்ல, மக்கள் செல்வாக்கை நோக்கி. எங்களிடம் பணம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உழைப்பு இருக்கிறது, தைரியம் இருக்கிறது, நல்ல தலைவர் இருக்கிறார், அதோடு சேர்ந்த உண்மை கொள்கை இருக்கிறது. So agenda ready. முக்கியமா அடுத்தது ஒரு விஷயம், திரு ஜன்சுராஜ் தலைவருடைய பிரசாந்த் கிஷோர் அவர் ஏன் இங்க வந்தார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக வரும்போது ஏன் அந்த கொஸ்டின் வரல? பயம், வேற ஒண்ணும் இல்ல, பயம். ஒரு தலைவரை நோக்கி, எங்கள் தலைவரை நோக்கி பல அறிவாளிகள் வருவது ஒரு இயற்கை. இதுல என்ன தவறு? இதுல என்ன தவறு இருக்கிறது? ஃபுட்பால்ல மெஸ்ஸி சொல்லுவாரு, நான் வேர்ல்டு கப் நம்பர் ஒன்னா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம், ஜெயிச்சதுக்கு என்ன காரணம்னா, இது ஒரு டீம் கேம், குழுவோடு சேர்ந்து விளையாண்டதனால் நான் நம்பர் ஒன் ஆனேன். நாங்கள் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு சீட்டு கொடுங்க, அந்த நாற்பத்தஞ்சு சீட்டை வாங்கிட்டு எம்எல்ஏ ஆகிறதுக்கு வரல, ஆட்சி அமைக்க வந்திருக்கோம். மக்களோட பேரோட ஆட்சி அமைக்க வந்திருக்கோம். ஆட்சி அமைப்பதற்கு எல்லா சிந்தனை கொண்டவர்களும் இந்த கட்சியில் வரும் பொழுது, இது மன்னராட்சி இல்லை, அறிவு இருக்கவங்க எல்லாம் கட்சிக்குள்ள வரக்கூடாது. ஒரு துதிப்பாடிகளும் இந்த சட்டசபையில பார்ப்போமே, பாலிசி மேக்கிங் பத்து மானிக்கு மானிய கோரிக்கை ஒரே நாள் நிறைவேற்றிடுவாங்க. பத்து மானிய மாறிக்கை என்னையா நிறைவேற்றி பார்த்திருக்கீங்களா? ஏன்னா துதிப்பாடல், வாழ்க வாழ்க வாழ்க, தமிழக மக்கள் ஒழிக ஒழிக ஒழிக, இதுதான் போயிட்டு இருக்கும். நாங்கெல்லாம் மேல போயிட்டே இருப்போம், நாங்கெல்லாம் ரோட்ல நின்றுட்டு இருப்போம். இவ்வளவுதான் சட்டசபை இப்படிதான் போயிட்டு இருக்கு. இதை உடைத்தெறிய திரு ஜான் ஆரோக்கியசாமி எப்படி நமக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார்களோ, நானும் என்னுடைய பங்கு இருக்கிறதோ, இங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர், பொருளாளர், பொறுப்பாளர்கள், ஜெனரல் செக்ரட்டரி, அதோடு சேர்ந்து ஜன் சுவராஜ் தலைவர், ஜன் சுவராஜ் பார்ட்டியுடைய தலைவர் நம்மளோடு இணைந்து வேலை செய்ய வரார். இதுல தவறு?